ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் சீரிஸ் கொடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நேம் வச்சிருக்கேன். சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸோ நைட் எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்க மாதிரி இருக்கும். சரியா? ஸோ நீங்கள் எத்தனை கொஸ்டின் சரியாக போட்டீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணும்னு நினைச்சாலும் சரி, eight one triple two triple nine seven one. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து சயின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஒரு டாப்பிக்காக பார்த்துட்டு வரோம். சயின்ஸு, சோசியலு, தமிழ் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். ஸோ சயின்ஸ் சோசியலெல்லாம் நான் எடுத்துறேன். தமிழ் வந்து பார்த்தோன்னா மேடம் வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. சரிங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ கொஸ்டின் நம்பர் ஒன்று, மாலுமி திசை காட்டும் கருவிகளை முதன் முதலில் செய்து பயன்படுத்தியவர்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை பார்த்தோன்னா யார் பண்ணியிருப்பாங்கன்னா சீனர்கள் தான் முதல்ல பண்ணிருப்பாங்க. சீனர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணியிருப்பாங்க. சீன மாலுமிகள் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ரெண்டு, துணி துவைக்கும் இயந்திரத்தில் துணிகள் உலர்த்தப்படும் முறையில் எந்த விசை பயன்படுத்தப்படுகிறது, எந்த விசை பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டின் சரியான விடை. இப்ப துணி உலர்த்தப்படுதல்னா மைய விலக்கு விசை. அப்பதான் என்ன பண்ண போகுது, மையத்தை விலக்கி துணி வந்து என்ன பண்ண போகுது, அதுல இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியே தள்ளிச்சுன்னா தண்ணி அந்த துணி வந்து ட்ரை ஆயிடும். ஸோ அப்ப மைய விலக்கு விசை என்பது சரியான விடை. மைய நோக்கு விசை அப்படின்னு எடுக்கும்போது ஒரு பொருளானது வெளிப்புறத்திலிருந்து உள்புறத்தை நோக்கி செயல்படும் விசை மைய நோக்கு விசை என்றும், ஸோ உள்ளிருந்து வெளிப்படை நோக்கி செயல்படுகின்ற விசை மைய விலக்கு விசை என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ இப்போ குடைராட்டினம் சுற்றுதல், அதுக்கப்புறம் பாலிலிருந்து பாலாடை பிரித்தெடுத்தல், ரத்தம் வந்து பார்த்தோன்னா என்ன குரூப்னு கண்டுபிடிக்கிறது, இது எல்லாமே பார்த்தோன்னா மைய விலக்கு விசைக்கு எடுத்துக்காட்டு. மைய நோக்கு விசை அப்படின்னு சொல்லும்போது ஒரு கயிற்று முள்ளில் கல்லை கட்டி சுத்துறது மைய நோக்கு விசை. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த கோள்கள் சூரியனை சுற்றி ஒரு இயக்கம், இதெல்லாம் பார்த்தோன்னா மைய நோக்கு விசை. அதே மாதிரி இப்ப மைய நோக்கு விசைன்னா மாவரைக்கும் இயந்திரம் மைய நோக்கு விசைக்கு எடுத்துக்காட்டா போகலாம். சரியா? காந்த விசை புவியீர்ப்பு விசைன்னு சொல்லும்போது ஒரு பொருளை தொடாமல் அதன் விசையை உணர முடியும் அப்படின்னா என்னது, அது புவியீர்ப்பு விசையும் காந்த விசையும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் மூணு, அழுத்தப்பட்ட சமையல்களின் வெப்பநிலை என்ன அல்லது கொதிநிலை என்ன அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ ப்ரெஷர் குக்கர், அழுத்தப்பட்ட ப்ரெஷர் குக்கர்னு சொல்லும்போது நூத்தி இருபது டிகிரி செல்சியஸ் என்பது சரியான விடை. இது ஆல்ரெடி எஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கேட்டிருக்காங்க. நூறு டிகிரிக்கும் மேற்பட்ட செல்சியஸை பெற்றுள்ளது அப்படின்றத குறிப்பிடுவாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்ம இப்ப நீரின் கொதிநிலை அப்படின்னு சொல்லும்போது இது நீரோட கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ். முப்பத்தி ஐந்து சொல்லும்போது மனிதனின் சராசரி வெப்பநிலை, மனிதனின் சராசரி வெப்பநிலையின் அளவு தான் எது, முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அப்படின்றது கருதி இருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் நாலு, காலத்தின் எஸ்ஐ அலகு. காலம் அப்படின்னு சொல்லும்போது வினாடி, காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. அப்ப மீட்டர் அப்படின்னு சொல்லும்போது நீளத்தின் எஸ்ஐ அலகு, நீளத்தின் எஸ்ஐ அலகு தான் மீட்டர். மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு அடிப்படை அலகு இல்ல, வழி அலகு. சரியா? பருப்பொருள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரப்பளவு அப்படின்னு சொல்லும்போது ஜென்ரலா மீட்டர் ஸ்கொயர்னு போயிருப்பாங்க. கிலோகிராம் அப்படின்னு சொல்லும்போது நிறையின் எஸ்ஐ அலகு, நிறையின் எஸ்ஐ அலகு தான் எது, கிலோகிராம் அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் அஞ்சு, துல்லியமான எடையை காண எவ்வகை தராசு பயன்படுத்தப்படுகிறது? இப்போ துல்லியமான எடையை கணக்கு பண்ணோம் அப்படின்னா இருப்பாங்க. ஸோ மின்னணு தராசு தான் யூஸ் பண்ணுவாங்க. மின்னணு தராசு, மின்னியல் தராசு அல்லது எண்ணியல் தராசு, டிஜிட்டல் டிஜிட்டல் இப்போ மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்களா, அதுதான் போயிருப்பாங்க. மின்னணு தராசு எலக்ட்ரானிக் டிவைஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா எக்ஸாக்டா யூஸ் பண்ணுங்க மின்னணு அல்லது எண்ணியல், டிஜிட்டல் அல்லது எலக்ட்ரானிக் வே மிஷின்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ஆறு, தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிட பயன்படுத்தும் கருவி. இப்போ தானியங்கி வாகனம்லாம் ஆட்டோமேட்டிக் மிஷின் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தோன்னா, இப்போ நமக்கு அது ஓடோமீட்டர், எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது பார்த்தோன்னா ஓடோமீட்டர் தான் யூஸ் பண்ணுவாங்க. பாரோமீட்டர் அப்படின்னாக்கா காற்றின் அழுத்தத்தை அளவிடும் அலகு தான் பார்த்தோன்னா பாரோமீட்டர், காற்றோட ஸ்பீடு. ஸோ அதை வந்து கொடுத்துருப்பாங்க. கிலோமீட்டர் அப்படின்னா ஸ்பீடு அளக்கிறதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. சரியா? தொலைவு தொலைவு கணக்கு என்ன தான் யூஸ் பண்ணுவாங்க? ஓடோமீட்டர் தான் யூஸ் பண்ணுவாங்க. சரியா? ஸ்பீடு யூஸ் பண்றதுக்கு வேகமானி, ஸ்பீடோமீட்டர் அப்படின்னு போயிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் ஏழு, பம்பரத்தின் இயக்கம் எவ்வகை இயக்கம்? பம்பரம் சொல்லும்போது ஒரு அச்சை பற்றி கொண்டு ஒரே இடத்தில் சுத்தக்கூடிய இயக்கம் தான் பம்பரத்தின் இயக்கம். இது தற்சுழற்சி இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. பம்பரத்தின் இயக்கம்னா தற்சுழற்சி இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டா போயிருப்பாங்க. இப்போ அலைவு இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது தனி ஊசல், தனி ஊசல் அலைவு இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. வட்டப்பாதை இயக்கம் சொல்லும்போது சூரியனை சுற்றி வரும் கோள்கள், கோள்களை சுற்றி வரும் துணைக்கோள்கள், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு கயிற்றின் முன்னில் கல்லுக்கட்டி சுத்துறது, இது எல்லாமே வட்டப்பாதை இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. வளைவு பாதை இயக்கம் சொல்லும்போது ஒரு பந்தினை தூக்கி போடுறது, ஸோ இந்த மிஷைல் லான்ச் பண்றாங்களா, ஏவுகணை இயக்கம், இதெல்லாமே வளைவு பாதை இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. கொஸ்டின் நம்பர் எட்டு, தடையின்றி தொங்கவிடப்பட்டுள்ள காந்தமானது எப்பொழுதும் எந்த திசையிலே ஓய்வு நிலைக்கு வரும்னா வடக்கு தெற்காக, north to south, north south அப்படின்னு தான் போயிருப்பாங்க. என்எஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. சரியா? So option B north south என்பது சரியான விடை. கொஸ்டின் நம்பர் ஒன்பது, ஒளிச்சேர்க்கை நடைபெற சூரிய ஒளி தேவை என்று நிரூபித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. So John Ingenhousz is right answer. ஒளிச்சேர்க்கை நடைபெற சூரிய ஒளி தேவை நிரூபித்தவர் யாருன்னு பார்த்தோம்னா ஜான் இன்ஜன் ஹவுஸ். இப்போ ஜென்ரலா ஒளிச்சேர்க்கைன்னு சொல்லும்போது பச்சையம், தாவரங்கள் தனக்கு தேவையான உணவை தானே தயாரித்துக் கொள்வதுதான் பச்சையம். இது என்ன தேவைன்னா சூரிய ஒளி இருக்கும்போது மட்டும் தான் நடைபெறும். அதனால பகல் நேரத்துல என்ன பண்ண போகுது? ஸோ பச்சையத்தை வந்து பார்த்தோன்னா பயன்படுத்தி தனக்கு தேவையான உணவை தானே தயாரித்துக் கொள்கிறது, சூரிய ஒளி தேவை. இது ப்ரூவ் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா ஜான் இன்ஜன் ஹவுஸ் என்பவர் தான் ப்ரூவ் பண்ணியிருப்பாரு. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் பத்து, வேகத்தின் அலகு. சரியா? வேகம் அப்படின்னு சொல்லும்போது மீட்டர் பை வினாடி, கடந்த தொலைவு டிவைடட் பை எடுத்துக்கொண்ட காலம், கடந்த தொலைவு டிவைடட் பை எடுத்துக்கொண்ட காலம், அதுதான் போயிருப்பாங்க. தொலைவுனா மீட்டர், காலம் சொல்லும்போது வினாடி. அப்போ மீட்டர் பை வினாடி என்பது சரியான விடை. மீட்டர் அப்படின்னு கொடுக்கும்போது நீளத்தின் அலகு மீட்டர், காலத்தின் அலகு வினாடி, சென்டிமீட்டர்னு சொல்லும்போது ஒரு சிறிய அலகை கொடுத்துருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் பதினொன்னு, வெங்காயத்தை நறுக்கும் போது நம் கண்கள் எரிச்சலுடன் கண்ணீர் வருவதற்கான வேதிப்பொருள் எது அப்படின்னு சொல்லும்போது propane diol hexoxide, propane diol hexoxide தான் பார்த்தோன்னா காரணமாக அமைகிறது. ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லும்போது ஹெச்சிஎல், ஹெச்சிஎல் என்ன காரணமாகனு பார்த்தோன்னா இயற்கையாக வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலம் ஹெச்சிஎல். இது கழிவறை சுத்தம் செய்ய பயன்படுத்துறாங்க. வலிமை மிகுந்த அமிலமாக கருதப்படும். இப்போ சிட்ரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லும்போது சிட்ரிக் ஆசிட்ல citric acid citric acid citric acid அப்படின்னு சொல்லும்போது அது எலுமிச்சம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட் பயன்படுத்துவாங்க. பியூட்டன் டயல் ஆக்சைடு கிடையாது. பியூட்டன் கேஸ் ஜென்ரலாக யூஸ் பண்ணா தூய பியூட்டன் வந்து பார்த்தீங்கன்னா குளிர் பதனிகள் பயன்படுத்துறாங்க. ஸோ எல்பி சிலிண்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா தூய பியூட்டன் கேஸ் தான் யூஸ் பண்றாங்க. கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, உயிரினங்களில் மிகச்சிறிய செயல்படும் அலகு அப்படின்னு கேட்ட செல். உயிரினங்களில் மிகச்சிறிய செயல்படும் அலகுனா செல்லு. இந்த செல்லெல்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ண போகுது? ஒரு திசுக்களா மாறும். திசுக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து உறுப்புகளா மாறும். உறுப்புகளா ஒன்றா சேர்ந்து உறுப்பு மண்டலங்களா கன்வெர்ட் ஆகுது. சரி, அந்த செல்லோட கட்டுப்பாட்டு மையம் தான் இது உட்கரு. செல்லின் கட்டுப்பாட்டு மையம் தான் உட்கரு அப்படின்னு சொல்லுவாங்க. அமீபாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு எது? அமீபா அப்படின்னு சொல்லும்போது ஒரு செல் விலங்கு. ஒரு செல் விலங்கா தாவரமா? அமீபா ஒரு செல் விலங்கு. சரியா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா எதுல நடக்குதுன்னு பார்த்தோன்னா போலிக்கால்கள் மூலம் நடக்கிறது. அமீபா வந்து பார்த்தோன்னா நிலையான வடிவம் கிடையாது. தோரணம் நினைப்பாங்க. ஸோ எந்த மாதிரி ஷேப் எடுத்துட்டா இது ஒரு அமீபான்னு வச்சுக்கோ. சரியா? இப்போ என்ன பண்ணுவது? இந்த பக்கம் திரும்பும்போது இந்த கால், இந்த பக்கம் திரும்பினா இந்த சைடு எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி பார்த்தோன்னா மாறி மாறி ரொட்டேட் ஆகும். இது வந்து போலி கால்கள் மூலம் பார்த்தோன்னா நடைபெறுகிறது. சரியா? இப்போ குறு இழைகள்னு சொல்லும்போது யூக்ளினா அப்படின்னு நினைப்பாங்க, குறு இழைகள் மூலம் நடைபெறுகிறது. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாலு, கோடை கால உறக்கத்தில் ஈடுபடும் உயிரினம் எது? கோடை கால உறக்கம் சொல்லும்போது நத்தை. இது என்ன பண்ண போகுதுன்னா ரொம்ப வெயில் அதிகமாக இருந்தா என்ன பண்ண போகுது? தன் கூட்டுக்குள்ள போயிட்டு ஒளிஞ்சுக்கும். இது கோடை கால உறக்கம். குளிர்கால உறக்கம் சொல்லும்போது ஆமை. ஆமை வந்து குளிர்கால உறக்கத்துக்கு எடுத்துக்காட்டா போயிருப்பாங்க. சரியா? ஸோ ஆமை என்ன பண்ண போகுது? தன் ஓட்டுக்குள்ள பார்த்தோன்னா உள்ள போயிடும். திருவள்ளுவர் அதை பத்தி எழுதியிருப்பாரு, ஒரு மையுள் ஆமை போல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்களா, ஏழு மையம் ஆமை புடைத்தன்ற மாதிரி. சரியா? ஸோ நமக்கு தேவையான கான்செப்டை எப்படி வந்து பார்த்தோன்னா ஐம்புலன்களை அடக்கி வந்து பார்த்தோன்னா ஆமை ஓட்டுக்குள்ள போகுது. அதே மாதிரி நம்மளோட ஐம்புலன்களை அடக்கி வச்சிருந்தனாக்க ஏழு பிறப்புக்கும் பார்த்தோன்னா நல்லது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துட்டு போகலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, கீழ்கண்டவற்றில் எது பருப்பொருளால் ஆனது அல்ல? பருப்பொருள் அப்படின்னு சொல்லும்போது திட, திரவ, வாயு, இது மூணுமே பருப்பொருள். திடப்பொருள், திரவப்பொருள், வாயுப்பொருள் மூணுமே பருப்பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒளின்றது என்ன கிடையாது, இது வந்து பார்த்தோன்னா காமா கதிர் அப்படின்னு போயிருப்பாங்க. இது மின்காந்த அலைகளாக பரவக்கூடிய முறை. அதனால இது ஒளினா கிடையாது, பருப்பொருளால் ஆனது கிடையாது. கொஸ்டின் நம்பர் பதினாறு, போஸ் ஐன்ஸ்டீன் கான்ஸ்டேட் என்பது என்ன நிலை அப்படின்னு சொல்லும்போது பருப்பொருட்களின் ஐந்தாவது நிலை. இது அதிக குளிரூட்டப்பட்ட நிலை. அதிக குளிரூட்டப்பட்ட நிலை தான் சொல்லியிருப்பாங்க, போஸ் ஐன்ஸ்டீன் கான்ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிக வெப்பப்படுத்தப்பட்ட நிலை அப்படின்னா பிளாஸ்மா. அதிக வெப்பப்படுத்தப்பட்ட நிலைன்னு சொல்லும்போது பிளாஸ்மா அப்படின்னு கொடுப்பாங்க. இது சூரியனில் நடைபெறுகிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா பனி பிரதேசம் அண்டார்டிகா மைனஸ் எண்பத்தி ஒன்பது டிகிரி உலகில் பதிவான குறைந்தபட்ச வெப்பநிலை. ஹையஸ்ட் டெம்பரேச்சர்னு சொல்லும்போது சூரியன் மேற்பரப்பு நிலை ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ், புவியின் உள்ளமைப்பு வெப்பநிலை ஐயாயிரம் டிகிரி செல்சியஸ், புவியில் பதிவான ஹையஸ்ட் டெம்பரேச்சர் ஐம்பத்தாறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ், இந்தியாவில் பதிவான அதிகபட்ச டெம்பரேச்சர் ஐம்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த சம்மர்ல புதுடெல்லியில பதிவாயிருந்து. சரியா? ஐம்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வந்து பதிவாயிருக்குது. கொஸ்டின் நம்பர் பதினேழு, நீரின் உறைநிலை, நீரின் உறைநிலை அப்படின்னு சொல்லும்போது ஜீரோ டிகிரில ஃப்ரீஸ் ஆகிடும். ஜீரோ டிகிரி ஈக்குவல் பார்த்தோன்னா முப்பத்தி ரெண்டு டிகிரி ஃபேரனைட், முப்பத்தி ரெண்டு டிகிரி ஃபேரனைட் அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி என்பது சரியான விடை. சரியா? இது ஃபேரனைட்டு, இது செல்சியஸ் அளவீடு. ரெண்டுமே பார்த்தோன்னா வெப்பநிலைக்கு பயன்படுத்துவாங்க. செல்சியஸ், ஃபேரனைட், கெல்வின் என்ற மூன்று அலகுகள் வந்து பொதுவாக பயன்படுத்துவாங்க. நீரின் கொதிநிலை அப்படின்னு சொல்லும்போது நூறு டிகிரி செல்சியஸ். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸோ எஸ்ஐல வந்து கேட்டிருந்தாங்க. நூறின் கொதிநிலை ஈக்குவல்ட்டா போகும்போது இரநூத்தி பன்னெண்டு டிகிரி ஃபேரனைட், இரநூத்தி பன்னெண்டு டிகிரி ஃபேரனைட் என்பது சரியான அளவீடா போயிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, கீழ்கண்டவற்றுள் பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் இல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. சரியா? பாக்டீரியா எது நடைபெறல அப்படின்னு கேட்குறாங்க. டைஃபாய்டு. சரி, இது பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் தான் காச நோய், டியூபர்குலோசிஸ், மைக்கோபாக்டீரியா. ஸோ இதுவும் பாக்டீரியா தான். டெட்டனஸ் பாக்டீரியா தான். மலேரியான்னு சொல்லும்போது பிளாஸ்மோடியம். மலேரியா சொல்லும்போது புரோட்டோசோவா என்று அழைக்கப்படுகின்ற பிளாஸ்மத்தில் ஏற்படக்கூடியது. ஸோ இது மட்டும் தான் அது பாக்டீரியாவால் ஏற்படாதது, இது எல்லாமே பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய். கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, ஸ்கர்வி எதன் குறைபாட்டால் உருவாகிறது? ஸோ எல்லாருக்குமே தெரியும், விட்டமின் சார்ந்த ஒரு கொஸ்டின் எப்போதுமே எக்ஸாம்ல கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஈவன் டிஎன்பிஎஸ்சியா இருந்தாலும் சரி, TNUSRB இருந்தாலும் எல்லா போர்ட்லையுமே கம்பல்சரி கேட்டே இருப்பாங்க. ஸோ விட்டமின் சி ஸ்கர்வி சம்பந்தது. விட்டமின் ஏ அப்படின்னு சொல்லும்போது மாலைக்கண் நோய், விட்டமின் பி அப்படின்னு சொல்லும்போது பெரி பெரி, விட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படும் நோய் ரிக்கட்ஸ், விட்டமின் இ குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் பார்த்தீங்கன்னா மலட்டுத்தன்மை அப்படின்னு போயிருப்பாங்க. விட்டமின் கே ரத்த உறையாமை. ஸோ இது எல்லாமே விட்டமின் சார்ந்த கொஸ்டின்ஸ். கொஸ்டின் நம்பர் இருபது, நம் தசைகளின் உருவாக்கத்திற்கு எது தேவைப்படுறது? தசை உருவானம் சொல்லும்போது நம்ம வந்து புரதம், புரோட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவசியமானது. சரியா? உடல் அதிகமாக காணப்படுவது நீர்ச்சத்து தான் அதிகமாக காணப்படும். கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்லி பார்த்தீங்கன்னா around by seventy seventy percentage நீரால் ஆனது, இன்க்ளூடிங் வாட்டர். சரியா? பிளட்டு எல்லாமே பியூரிஃபை அந்த மாதிரி போயிருப்பாங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு. வெப்பம் அப்படின்னு கேட்டால் ஜூல், வெப்பம் கேட்டால் ஜூல். வெப்பநிலை அப்படின்னு சொல்லும்போது கெல்வின் என்பது சரியான விடை. மோல் அப்படின்னு சொல்லும்போது பொருளின் அளவு. மோல்னா பொருளின் அளவு எதில் அளக்கப்படுதுன்னா மோல் என்றால் அளக்கப்படுறது. ஜூல் அப்படின்னு சொல்லும்போது வெப்பம் மற்றும் ஆற்றல், வெப்பம், ஆற்றல், வேலை, இதில் அளவுலாம் பார்த்தோன்னா ஜூல் அப்படின்னு கருதுவாங்க. கலோரிஸ் அப்படின்னு சொல்லும்போது வெப்பத்தின் சாதாரண அலகு கலோரி என்ற அலகாலும் அளக்கப்படுகிறது. ஸோ கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, கீழ்கண்டவற்றுள் முதன்மை மின்கலன் எது? முதன்மை மின்கலன் அப்படின்னு சொல்லும்போது பிரைமரி பேட்டரி தான் முதன்மை மின்கலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதன்மை மின்கலனுக்கு எடுத்துக்காட்டா இதெல்லாம் கடுத்திருப்பாங்க அப்படின்னா, ஸோ இப்போ முதன்மை மின்கலனா ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய மின்கலன்கள் முதன்மை மின்கலன்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ என்ன பண்றது, இது ரெண்டாவது ரீயூஸ்லாம் பண்ண முடியாது, ஒன் டைம் யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு வாட்டி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். சரியா? ஸோ அப்போ என்ன யூஸ் பண்ணியிருப்பான்னா இந்த கை கடிகாரம் இதனா ஒரு வாட்டி யூஸ் பண்ணிட்டா பவர் கலெக்ஷன் என்ன பண்ணிடுவான், தூக்கி கடாசுற மாதிரி தான் இருக்கும். ஸோ மடிக்கணினி, கைபேசி, மின்சார விளக்கு என்ன பண்ணலாம், சார்ஜ் எப்போனா போட்டு எப்போனா யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் துணை மின்கலன்கள் அப்படின்னு போயிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு, வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின் இணைப்பு சுற்றுமுறை. வீடுகளில் என்னென்ன பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லும்போது மின் இணைப்பு சுற்றுமுறை. மின் இணைப்பு சுற்று பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகைப்படும். ஒன்று பக்க இணைப்பு சுற்றுமுறை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொடர் இணைப்பு முறைன்னு போயிருப்பாங்க. தெரு விளக்கு தொடர் இணைப்புகளிலும் வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பக்க இணைப்பு முறை சுற்று பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ ஆப்ஷன் பி பக்க இணைப்பு சுற்று என்பது சரியான விடை. கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலு, காற்றில் நைட்ரஜனுடைய சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. செவன்டி எயிட் பர்சன்டேஜ் நைட்ரஜனும் இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் பார்த்தோன்னா ஆக்சிஜனும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா zero point zero three percentage பார்த்தோன்னா carbon dioxide carbon dioxide point nine seven percentage பார்த்தோன்னா ஆர்கான்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதர் கேசஸ் மற்ற பிற வாயுக்கள் பாயிண்ட் நைன் செவன் காணப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் இருபத்தஞ்சு, உலக நீர் தினம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உலக நீர் தினம் அப்படின்னு சொல்லும்போது மார்ச் இருபத்தி ரெண்டு, இதுதான் உலக நீர் தினம். மார்ச் இருபத்தி ஒன்று. ஸோ பார்த்தோன்னாக்கா நீண்ட இரவு பொழுது அப்படின்னு போலாமா, சம இரவு சரியா சம இரவு பகல் பொழுது அப்படின்னு சொல்லும்போது மார்ச் இருபத்தொன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. மார்ச் இருபது மே ஒன்று சொல்லும்போது உழைப்பாளர் தினம், மே ஒன்று உழைப்பாளர் தினம் அல்லது தொழிலாளர் தினம்னு கருதுவாங்க. மார்ச் இருபது அப்படின்னு சொல்லும்போது ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருபது சிட்டுக்குருவி, இருபத்தொன்னு காட்டுக்கு போச்சு, இருபத்தி ரெண்டு நீர் குடிச்சிச்சு, இருபத்தி மூணு இருப்பாங்க. ஸோ கா உலக பார்த்தோன்னா வானிலை தினம் போயிருப்பாங்க. இருபத்தி நாலு வந்து காச நோயை போயிருப்பாங்க. ஸோ சிட்டுக்குருவி காட்டுக்கு போய் நீர் குடிச்சு வானிலை சரியில்லாத காரணத்தால என்ன ஏற்பட்டுச்சு, காச நோய் வந்து அட்மிட் ஆயிடுச்சு அப்படின்றத பிளைனா கோர்வே எடுத்துட்டு போயிருப்பாங்க. சரியா? இருபத்தி ஒண்ணு மேக்சிமம் சொல்லும்போது காடுகள் தினம் தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா சிட்டுக்குருவி காட்டு காடுகள் தினம் மட்டும் இல்லாம மார்ச் இருபத்தொன்னு என்ன பண்ணிருப்பாங்க, அடிஷனலா வேற ஒரு கான்செப்ட் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. சரியா? ஸோ ஏன்னா நம்ம ஜாகிரபி ஆங்கிள் யோசிக்கும் போது இப்ப சம இரவு பகல் நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது மார்ச் இருபத்தி ஒன்னு ஒன்னு, செப்டம்பர் இருபத்தி மூணு ஒன்னு, ரெண்டு கான்செப்டுக்கும் பயன்படுத்திக்கோ. கொஸ்டின் இருபத்தாறு, நன்னீரில் நிலத்தடி பர்சன்டேஜ் எவ்வளோ? பொதுவாக நன்னீரோட பர்சன்டேஜ் பார்த்தோன்னா ஜீரோ, அதை பார்த்தோன்னா மூணு பர்சன்டேஜ், மீதெல்லாம் பார்த்தோன்னா தொண்ணூத்தி பர்சன்டேஜ் உப்பு தண்ணி, தொண்ணூத்தி பர்சன்டேஜ் உப்பு நீர் அப்படின்னு போயிருப்பாங்க. இதுதான் நன்னீர். இந்த நன்னீரை மூணா டிவைட் பண்ணுவாங்க. மூணா டிவைட் பண்ணும்போது ஸோ இதுதான் மூணு பர்சன்டேஜ் நன்னீர். இந்த நன்னீர்ல அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் என்ன வரும்னு பார்த்தோன்னா நிலத்தடி நீரா, சாரி நிலத்தடி நீர் கேட்கும்போது முப்பது பர்சன்டேஜ் நிலத்தடி நீர். இது பனியாற்று, இது பனியாற்று படிகளை படிகள் பார்த்தோன்னா sixty eight point seven percentage. மேற்பரப்பு நீர் பார்த்தோன்னா ஒன்னு டு ரெண்டு பர்சன்டேஜ், ஒன்னு டு ரெண்டு பர்சன்டேஜ் என்ன பண்ணுது, மேற்பரப்பு நீராக கருதப்படுகிறது. மேற்பரப்பு நீர், பனியாற்று படுகை, நிலத்தடி நீர். சரியா? இதான் டெபினேஷனை பிரிச்சிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு, இயற்பியல் மாற்றம் என்பது என்ன? இயற்பியல் மாற்றம் அப்படின்னா ஒரு பொருள் வினை புரிந்து வேறொரு பொருளா மாறி மீண்டும் தன் பழைய நிலைக்கு திரும்ப முடிந்தால் இயற்பியல் மாற்றம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மீள் மாற்றம், இயற்பியல் மாற்றம் மீள் மாற்றம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ வேதியியல் மாற்றம் அப்படின்னா ஒரு பொருள் ஒரு பொருளோட வினை புரிந்து வேறு ஒரு பொருளா மாறிடுச்சு அப்படின்னா மீண்டும் தன் பழைய நிலையை அடைய முடியல அப்படின்னா அது மீளா மாற்றம், வேதியியல் மாற்றம் அப்படின்னு போயிருப்பாங்க. ஃபார் பெஸ்ட் எக்ஸாம்பிள் மீளா மாற்றம்னா பால் தயிரா மாறிச்சுன்னா தயிர் எப்படி பாலா மாறாதோ அது வந்து பார்த்தீங்கன்னா மீளா மாற்றம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய சதுப்பு நில காடு எது அப்படின்னு கேட்கும்போது முத்துப்பேட்டை, பள்ளிக்கரணை, செம்பரம்பாக்கம், ஸோ பிச்சாவரம். இது எல்லாமே சதுப்பு நில பகுதி தான். மிக பெருசு அப்படின்னு சொல்லும்போது பிச்சாவரம். இதை பார்த்தோன்னா இந்தியாவிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடு என்று அழைக்கப்படுவது பிச்சாவரம். ஸோ கடலூர் டிஸ்ட்ரிக்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பது, ஜிப்சத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு அப்படின்னு கேட்குறாங்க. ஜிப்சம் கேட்குறாங்களா, எப்சம் கேட்குறாங்களா, இல்ல பாரிஸ் சாந்தா, இல்ல பீனாலான்னு பார்க்கலாம். So C six H five O H அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு பீனால், இது பீனால். ஸோ இதை என்ன சொல்லுவாங்க பார்த்தோன்னா பெனாயில் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுவாங்கல்ல, கழிவறை சுத்தம் செய்யும் கிருமி நாசினியாக பயன்படுத்தப்படுவது இந்த பீனால். ஸோ மெக்னீசியம் சல்பேட் அப்படின்னு சொல்லும்போது எப்சம், மெக்னீசியம் சல்பேட் சொல்லும்போது இது எப்சம். எப்சத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு தான் மெக்னீசியம் சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட் அப்படின்னு போயிருப்பாங்க. இப்போ கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட் அப்படின்னா இது ஜிப்சம். ஸோ ஆப்ஷன் பி ஜிப்சத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு. ஸோ இதுதான் gypsum. So calcium sulphate hemihydrate அப்படின்னு சொல்லும்போது இது பாரிஸ் சாந்து. சரியா? P O P plaster of Paris, plaster of Paris அப்படின்னு கருதுவாங்க. கொஸ்டின் நம்பர் முப்பது, விவசாயத்தில் தாவரங்கள் வளர்ச்சியை ஊக்குவிப்பது எது? விவசாயத்தில் தாவரங்கள் வளர்ச்சியை ஊக்குவிக்க பயன்படுவது அப்படின்னு சொல்லும்போது எப்சம் இருக்குல்ல, இதுதான் பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க. அது ஜென்ரலா சொல்லும்போது ஜிப்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜிப்சம் கிடையாது, எப்சம் என்பது சரியான விடை. மெக்னீசியம் சல்பேட் சரியா, ஹெப்டா ஹைட்ரேட், ஹெப்டா ஹைட்ரேட் என்பதே சரியான விடை. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்னு, நீராவி குளிர்வித்து நீராக மாறுதல். சரி, இப்ப என்ன பண்றோம்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அந்த பாத்திரத்துல வந்து பார்த்தோம்னா தண்ணி ஊத்திக்கிறோம். தண்ணி ஊத்திட்டு நம்ம என்ன பண்றோம்னா இப்போ சூடு படுத்த போறோம். ஸோ வெப்பப்படுத்தினா என்ன ஆகும், கொஞ்சமா அப்படியே மூலக்கூறுலாம் மேலே கீழே தூரிக்கும். அப்புறம் என்ன பண்ண அடுத்து ஆவியா போக ஆரம்பிச்சிடும். அப்படி ஆவியா போயிடுச்சுன்னா அந்த ஆவி என்ன பண்ண போறோம், அடுத்து ஃபில்டர் பண்ற. ஆவி ஃபில்டர் பண்ணா என்ன வரும், திரும்ப நீரா மாறிடும். இது வாயு, இது திரவம். ஸோ கீழே இந்த பாத்திரம் பார்த்தோன்னா திட பொருளா இருக்கும். சரியா? ஸோ கான்செப்ட் அதுதான். அப்ப நீராவி குளிர்வித்து என்னவா மாற என்ன பண்ண போகுது, ஆவி சுருங்குதல். ஆவி சுருங்குதல் என்பது சரியான விடை. So option D is right answer. இப்போ உறைதல் அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா திரவம் திட பொருளா மாறுச்சுன்னா உறைதல், திரவம் திடநிலைக்கு மாறுச்சுன்னா அது உறைதல்னு சொல்லுவாங்க. ஆவியாதல் அப்படின்னா திரவம் வாயு நிலைக்கு போச்சுன்னா இது ஆவியாதல். உருகுதல் அப்படின்னா திடப்பொருள் திரவமா கன்வெர்ட் ஆச்சுன்னா இது உருகுதல் என்று அழைக்கப்படுகிறது. சரியா? கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ரெண்டு, நைட்ரஜனை கண்டறிந்தவர் யார்? நைட்ரஜனை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு சொல்லும்போது டேனியல் எர்னஸ்ட் ரூதர்ஃபோர்ட் என்பது சரியான விடை. இவர் தான் இருப்பாரு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு செவன்டீன் செவன்டி டூல இருப்பாரு. ஸோ நைட்ரஜனை கண்டுபிடிச்சிருப்பாங்க. Seventeen seventy two is right answer. So அடுத்து ஆண்டனி லாவாய்ஷர். ஆண்டனி லாவாய்ஷர் அப்படின்னு சொல்லும்போது இவர் நைட்ரஜனுக்கு அசோட் அப்படின்னு பெயர் வச்சிருப்பாரு. நைட்ரஜனுக்கு அசோட் என்ன பெயரிட்டவர் யாருன்னு பார்த்தோன்னா ஆண்டனி லாவாய்ஷியர். இப்ப நியூலாண்ட் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணிருப்பாங்க, டோபரினர் மும்மை விதியுடன் தொடர்புடையவர், நியூலாண்ட் எண்ம விதியுடன் தொடர்புடையவர். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி மூணு, வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எது அப்படின்னு கேட்கும்போது இருக்கிறது ரொம்ப ஸ்பீடா வளருதுன்னா ஆப்ஷன் ஏ மூங்கில் என்பது சரியான விடை. ஸோ கரும்பு, சணல், பருத்தியை காட்டிலும் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பீடா சட சட சடன்னு வேகமாக வளரக்கூடிய ஒரு தாவரம்னு பார்த்தோன்னா மூங்கில் என்பது சரியான விடை. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி நாலு, ஆஞ்சியோஸ்பெர்ம்களுக்கு எடுத்துக்காட்டு. சரியா? ஸோ ஆஞ்சியோஸ்பெர்ம் இப்போ ஜென்ரலா ஜிம்னோஸ்பெர்ம் ஆஞ்சியோஸ்பெர்ம் ரெண்டு கான்செப்ட் தான். இப்போ ஜிம்னோஸ்பெர்ம் அப்படின்னு கொடுக்கும்போது ஒன்று வந்து மூடிய விதை தாவரம், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திறந்த விதை தாவரம்னு போயிருப்பாங்க. இப்போ மாமரத்துல எப்படி இருக்கும் விதைன்னு பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கும், தாமரையில உள்ள இருக்கும், விக்டோரியா அமேசானிக்கா உள்ள இருக்கும். ஸோ சைக்கஸ் தானே அது ஆஞ்சியோஸ்பெர்ம்களுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா ஆஞ்சியோஸ்பெர்மா. இப்போ நமக்கு வந்து என்ன தேவை? ஆஞ்சியோஸ்பெர்ம் கேட்குறாங்க. ஆஞ்சியோஸ்பெர்ம்க்கு எடுத்துக்காட்டு, சாரி ஆஞ்சியோஸ்பெர்ம் சொல்லும்போது மூடிய விதை தாவரம்னு சொல்லும்போது இது மட்டும் தான் மூடிய விதை தாவரம். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா ஜிம்னோஸ்பெர்ம் திறந்த விதை தாவரம், ஜிம்னோஸ்பெர்ம் அப்படின்னு எடுத்துட்டு போயிருப்பாங்க. இந்த ஜிம்னோஸ்பெர்ம் எல்லாமே திறந்த விதை தாவரம், திறந்த வெளி விதை தாவரம் அப்படின்னு போயிருப்பாங்க. விதைக்கடியின் அடிப்படையில் ரெண்டா டிவைட் பண்ணியிருப்பாங்க. ஒன்று திறந்த வெளி விதை தாவரம், இன்னொன்று பார்த்தோன்னா மூடிய விதை தாவரம். மூடிய விதை தாவரம் வந்து பார்த்தோன்னா ஆஞ்சியோஸ்பெர்ம் என்றும், திறந்த விதை தாவரம் வந்து ஜிம்னோஸ்பெர்ம் என்றும் அழைக்கப்படுகிறது. சரியா? அடுத்து கொஸ்டின் நம்பர் முப்பத்தஞ்சு, சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு யாது? சிறுநீரகம் சொல்லும்போது அடிப்படை அலகு நெப்ரான் என்பது சரியான விடை. சிறுநீரக அலகு nephron is right answer. Question number முப்பத்தி ஆறு, முளைவேர் தடித்து முதல் நிலை வேராக வளர்வது எது அப்படின்னு கேட்பாங்க. இது ஜென்ரலா எங்க ஏற்படும் பார்த்தோன்னா இருவித்திலை தாவரத்துல ஏற்படும். இருவித்திலை தாவரத்துல ஜென்ரலா ஏற்படும். ஸோ ஏன்னா அப்படின்னா ஒரு வேர் வந்து பார்த்தோன்னா இருக்குது, ஒரு பயிர் போடுறோம் அப்படின்னா அது இந்த மாதிரி ரெண்டா உடஞ்சி இங்கிருந்து பார்த்தோன்னா ரெண்டு இது வரும். ஸோ இதுல பார்த்தோன்னா வேர் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டா வரும். இந்த முதல் வேர், இந்த முளை வேர் தடுத்து முதல் நிலை வேரா பெருசா வளர்ச்சி இது பண்ணிருப்பாங்க ஆணிவேர் தொகுப்பு. இதுக்கு பேரு ஆணிவேர் தொகுப்பு அப்படின்னு போயிருப்பாங்க. இப்ப சல்லி வேர் தொகுப்பு எதில் ஏற்படும் பொதுவா பார்த்தோன்னா ஒரு வித்திலை தாவரம். ஒரு வித்திலை அப்படின்னா இப்போ நெல்லுக்கு இது ஒரு பில்லுன்னு வச்சுக்கோ, நெல் எப்படின்னு வச்சுக்கோ, நெல் எப்படி ஏற்படும்? இப்படி வரும். ஸோ வேர் பார்த்தோன்னா இப்படி சின்னதா வரும். இது ஒரு வித்திலை தாவரம். ஒரு வித்திலை தாவரம் சொல்லும்போது சல்லி வேர் தொகுப்பு காணப்படும். இரு வித்திலை தாவரத்துல பார்த்தோன்னா ஆணிவேர் தொகுப்பு காணப்படும். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஏழு, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்கிறாங்க. வைரஸ் ஆனது புரத உரையால் சூழப்பட்ட நியூக்ளிக் அமிலத்தினை கொண்டுள்ளது. கரெக்டு தான். ஸோ என்ன இருக்கு இதுக்கு வந்து பார்த்தோன்னா டிஎன்ஏம் இருக்கும், ஆர்என்ஏ. ஒரு வைரஸ் டிஎன்ஏக்கு பதிலாக ஆர்என்ஏ போயிட்டு இருந்தால் அது ரெட்ரோ வைரஸ் அப்படின்னு, ரெட்ரோ வைரஸ். இது வந்து ரெட்ரோ வைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுமே சரி, இதுவும் சரி, இதுவும் சரி. ஸோ ஆப்ஷன் டி கூற்று ஒன்னு கம்மா ரெண்டுமே சரி, ஒன்று மற்றும் இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி எட்டு, விட்டமின் சி குறைபாட்டினால் ஏற்படும் நோய். மேலேயே பார்த்தாச்சு, எல்லா விட்டமின்கான டிசீஸும் சொல்லியாச்சு. விட்டமின் சி அப்படின்னு சொல்லும்போது ஸ்கர்வி என்பது சரியான விடை. மஞ்சள் காமாலை விட்டமின் ஏ பிரச்சனை, ரிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது விட்டமின் டி, ரத்த சோகைன்னு சொல்லும்போது விட்டமின் கே. விட்டமின் கே குறைபாட்டால் ஏற்படுவது ரத்த சோகை. கொஸ்டின் நம்பர் முப்பத்தொன்பது, அசோட் எனப்படுவது எது? அசோட் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தோம்னா நைட்ரஜன் தான் சொல்லுவாங்க. அசோட், அசோட் என்ற பெயர் வைத்தவர் நவீன வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற Antoine Lavoisier. The the element of chemistry என்ற புத்தகத்தின் ஆசிரியரும் அவர் தான். சரியா? ஓ டூன்னு சொல்லும்போது ஆக்சிஜன், ஆக்சிஜன் என்ற பெயரிட்டவரும் ஆண்டனி லாவாய்சியர் தான் குறிப்பிட்டிருப்பாரு. சரியா? அடுத்து கொஸ்டின் நம்பர் நாற்பது, புவியில் முதன் முதலில் உருவான செல் எது? புவியில் முதல் முதல் உருவான செல் எதுன்னு கேட்போம் பார்த்தீங்கன்னா யூகேரியாட்டிக் செல். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா முதல் முதல் உருவான செல்லு.
ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி கொடுத்துருப்பானா, நமக்கு வந்து இந்த ஈயோ பாக்டீரியம், மைக்கோ பாக்டீரியம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பார்த்தோன்னா இந்த சைனோ பாக்டீரியம், ஈயோ பாக்டீரியம் இதுதான் அது முதல் முதல்ல உருவான செல். இப்போ யூகேரியாட்டிக் செல் அப்படின்னா தெளிவான உட்கருவை கொண்டிருக்கும், புரோகேரியாட்டிக் தெளிவற்ற உட்கருவுகளை கொண்டு காணப்படுகிறது. ஸோ அமீபா, யூக்ளினா ரெண்டுமே ஒரு செல் உயிரினம். அமீபா, யூக்ளினா ரெண்டுமே ஒரு செல் உயிரினமாக தான் கருதுவாங்க. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்று, சிறு குடல் சுமார் எத்தனை மீட்டர் நீளம் வரைய வரையக்கூடியது அப்படின்னு பண்ணா ஃபைவ் டு சிக்ஸ் வரையும் போயிருப்பாங்க. சரியா? ஸோ பேஸ் அந்த ஆப்ஷன் ரேண்டமா. ஸோ டோட்டலாக பார்த்தோன்னா இந்த உணவு குழலோட மொத்த நீளம் டென் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரையும் கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து பார்த்தோன்னா இந்த சிறுகுடல் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு டு ஏழு மீட்டர் வரையும் போயிருக்கும். சிக்ஸ் டு செவன் மீட்டர் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துட்டு போகலாம். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ரெண்டு, நமது உடலில் எத்தனை சதவீதம் நீர் உள்ளது அப்படின்னு சொல்லும்போது அப் டு செவன்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா நீர் காணப்படுகிறது. நீரின் சதவீதம் ஜென்ரலாக எடுக்கும்போது ரெண்டு வாட்டி ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஒரு வாட்டி பார்த்தோன்னா சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்டேஜ்னு போயிருந்தாங்க. சராசரி அப்படின்னு சொல்லும்போது அறுபத்தஞ்சு சதவீதம். இதுவுமே ப்ரீவியஸ் இயர்ல பிசியில் கேட்கப்பட்ட கேள்விதான். சரியா? நீரின் சதவீதம் seventy percentage is right answer. Question number நாற்பத்தி மூணு, மனித இதயம் எத்தனை அறைகளை கொண்டுள்ளது? மனித இதயம் எத்தனை அறைகளை கொண்டுள்ளதுன்னா ஹியூமன் பாடி பார்த்தோன்னா நான்கு இதய அறைகளை கொண்டுள்ளது. ரெண்டு ஆர்டிக்கல், ரெண்டு வென்ட்ரிக்கல் போயிருப்பாங்க. இடது ஆரிக்கல், இடது வென்ட்ரிக்கல், வலது வென்ட்ரிக் வலது ஆரிக்கல், வலது வென்ட்ரிக்கல்னு இருப்பாங்க. மொத்தமா நான்கு இதய அறைகளை கொண்டுள்ளது அப்படின்றத கருதுவாங்க. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலு, முதிர்ச்சி அடைந்த மனிதன் எலும்புக்கூட்டில் எத்தனை எலும்புகள் இருக்கும்? ஸோ மனிதன் பிறக்கும் போது கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட எலும்புகளோட பிறக்கிறான். வளர வளர பார்த்தோன்னா கடைசியா அவங்களுக்கு இருநூத்தி ஆறு எலும்புகள் தான் காணப்படுகிறது. So two nought six is right answer. Question number நாற்பத்தஞ்சு, மூளையின் அடிப்பகுதியில் உள்ள சுரப்பி எது? ஸோ மூளையின் அடிப்பகுதி சொல்லும்போது பீனியல் சுரப்பி, பிட்யூட்டரி சுரப்பி ரெண்டுமே என்ன இருக்கும்? மூளையின் அடிப்பகுதியில் தான் காணப்படும். பீனியல் மற்றும் பிட்யூட்டரி சுரப்பி என்பது சரியான விடை. So option B pituitary is right answer. இப்போ அட்ரினல் சுரப்பி சொல்லும்போது அடி வயிற்றுல சுரக்கக்கூடிய சுரப்பி அட்ரினல் சுரப்பி. தைராய்டு சுரப்பி அப்படின்னு சொல்லும்போது கழுத்து சுரக்கத்தான் எது? தைராய்டு சுரப்பின்னு போயிருப்பாங்க. தைம சுரப்பி மார்பு கூட்டல சுரக்குது. விழா எலும்பு கீழே மார்பு கூட்டல சுரக்கூடியதான் தைம சுரப்பின்னு கருதுவாங்க. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஆறு, உடல் வளர்ச்சிக்கும் உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் தேவைப்படும் ஊட்டச்சத்து சொல்லும்போது தாது உப்புக்கள். சரியா? தாது உப்புகள் தான் என்ன பண்ணுது? டோட்டலா எல்லாருக்குமே தேவைப்படுது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு, உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுவது அப்படின்னு சொல்லும்போது மண்புழு, வெட்டுக்கிளி, எலி அதெல்லாம் கொடுத்துறாங்க. வெட்டுக்கிளிலாம் பார்த்தா எதிரி. ஸோ எலிலாம் எதிரி, மண்புழு மட்டும் தான் அது உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி எட்டு, கீழ்கண்டவற்றில் எது நற்கடத்தி? இப்ப கடத்தி அப்படின்னு சொல்லும்போது வெப்பத்தையும் கடத்தணும், மின்சாரத்தை கடத்தக்கூடிய பொருட்கள் தான் நற்கடத்தி என்று அழைக்கப்படுகிறது. குட் கண்டக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல குட் கண்டக்டர் எதுன்னு பார்த்தோம்னா வெள்ளி. மிக சிறந்த வெப்ப கடத்தி, மிக சிறந்த மின்சார கடத்தின்னு சொல்லும்போது வெள்ளி என்பது சரியான விடை. நெகிழி, அழிப்பான், மரம் இதெல்லாம் என்ன பண்ணது? மின்சாரத்தை கடத்த. இதெல்லாம் காப்பான்கள் எடுத்துக்காட்டு அல்லது அரிதீர் கடத்தி அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்பது, நீரில் கரையும் விட்டமின்கள். ஸோ விட்டமின்கள் சொல்லும்போது vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, vitamin E, vitamin K அப்படின்னு எடுத்துட்டு போயிருப்பாங்க. நீரில் கரையும் காரங்கள்னா விட்டமின் பி அண்ட் சி, இது ரெண்டுமே என்ன பண்ணுது? ஸோ நீரில் கரையும் விட்டமின்கள்லாம் போயிருப்பாங்க. சரியா? இதெல்லாம் நீரில் கரையும். அப்ப vitamin B, vitamin D, so Sorry vitamin A, D, E இதெல்லாம் பார்த்தோன்னா இ, கே இதெல்லாம் என்ன பண்ணுது? கொழுப்பில் கரையும் காரங்கள். சரியா? ஏ டி இ கே இதெல்லாம் பார்த்தோன்னா கொழுப்பில் கரையும் காரங்கள். விட்டமின் பி அண்ட் சி தானே அது நீரில் கரையும் காரங்கள் அப்படின்னு போயிருப்பாங்க. இது பொருளா பொதுவாக பார்த்தோன்னா விட்டமின் பி பொருளும் விட்டமின் சி பொருளும் பச்சையாவே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சரியா? அந்த பச்சை காய்கறிகள், கேரட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கொய்யாப்பழம், ஸோ நெல்லிக்கனி, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த எலுமிச்சை, அதுக்கப்புறமா இந்த ஊற வைத்து பார்த்தோன்னா முளைக்கட்டிய தானியங்கள், இதெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க? பச்சையாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இதனால தான் இது நீரில் கரையும் காரங்களாக கருதப்படுகிறது, விட்டமின்களாக. அடுத்த கொஸ்டின் ஐம்பது, சம கால இடைவெளியில் சம தொலைவிலை கடக்கும் பொருளின் இயக்கம். சரியா? இப்போ இங்கிருந்து இது வரைக்கும் வரான பத்தில திரும்ப நடந்தாலும் அதே டைம் அதே டிஸ்டன்ஸ் அதே டைம் அதே டிஸ்டன்ஸ் இருப்பாங்க. இது வந்து பார்த்தோன்னா ஸோ சீரான இயக்கம், சீரான இயக்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஒரே டிஸ்டன்ஸு ஒரே டைமிங்ல திரும்ப திரும்ப கரெக்டாக அதே மாதிரி போனா அதே ஸ்பீட்ல தான் போதுன்னு அர்த்தம். அப்போ சம கால இடைவெளி பலன் இருப்பாங்க. சீரான இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு, சீரான இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கடிகார முள் சுத்துது, இதையும் பார்த்தோன்னா சுத்துறது, கடல் அலை வந்து போயிட்டு வர்றது, பூமியோட சுழற்சி, இதெல்லாம் அது சீரான இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டா கருதுவாங்க. சரியா? ஸோ இதுதான் கான்செப்ட். இப்போ வந்து சீரற்ற இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது மனிதரோட இயக்கம், ஈவின் இயக்கம், கொசுவின் இயக்கம், மற்ற பொருட்களோட இயக்கம் மேக்சிமம் பார்த்தோன்னா சீரற்ற இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டா போயிருப்பாங்க. அலைவு இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அச்சை பற்றி கொண்டு முன்னும் பின்னுமாக அலையக்கூடிய இயக்கம் அலைவு இயக்கம் அல்லது அதிர்வு இயக்கம்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு தனி ஊசல். வட்ட இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லும்போது ஒரு கயிற்றின் முன்னில் கள்ளக்கட்டி சுத்துறது வட்ட இயக்கம், அப்படின்னா ஒரு கோள்களை சுற்றி வரும் துணைக்கோள்கள், சூரியனை சுற்றி வரும் கோள்கள், இதெல்லாமே வட்ட பாதைக்கு எடுத்துக்காட்டா கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த ஐம்பது கேள்விகளும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அதை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ மறக்காம உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ இதுக்கப்புறமா அடுத்தடுத்த கிளாஸ் அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த கிளாஸில் ப்ராபபிளி உங்களுக்கு பார்த்தோன்னா சிக்ஸ்த்து சோசியலுக்கான கண்டென்ட்டுக்காக நீங்கள் வந்து ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருங்க. சிக்ஸ்த்து சோசியல் வந்து பார்த்தோன்னா நான் உங்களுக்கு ஒரு ஐம்பது கொஸ்டினோட அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.